أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية، ناصية كاذبة خاطئة. فليدع ناديه سندع الزبانية. كلا لا تطعه واسجد واقترب. அத்தியாயம் 96. AlAlaque, இரத்தக்கட்டி. வசனங்கள் 19. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகின்றேன். நபியே, அனைத்தையும் படைத்த உங்கள் இறைவனின் திருப்பெயரால் எனது கட்டளைகள் அடங்கிய திருக்குரானை நீங்கள் ஓதுவீராக. அவனே மனிதனை இரத்த கட்டியிலிருந்து படைத்தான். நபியே, பின்னும் நீங்கள் ஓதுங்கள், உங்களது இறைவன் மாபெரும் கொடையாளன். அவன்தான் எழுதுகோளால் எழுத கற்றுக் கொடுத்தான். மேலும் அதன் மூலம் மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். இவ்வாறிருந்தும் மனிதன் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக தன்னை இறைவனின் தேவையற்றவன் என்று மெய்யாகவே எண்ணிக்கொண்டு அவனுக்கு மாறு செய்கின்றான். நிச்சயமாக உங்களது இறைவன் பக்கம் அவன் மீள வேண்டியதிருக்கின்றது.
நபியே, ஓர் அடியார் தொழுதால் அதை தடை செய்கின்றவனை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களா? அவர் நேரான பாதையில் இருந்து கொண்டு பரிசுத்த தன்மை ஏவிக்கொண்டிருந்தும் அவரை அவன் தடை செய்வதை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களா? அவன் அவரை பொய்யாக்கி புறக்கணிப்பதையும் நீங்கள் கவனித்தீர்களா? அவன் செய்யும் இந்த காரியங்களை நிச்சயமாக அல்லாஹ் பார்க்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ளவில்லையா? இவ்வாறு அவன் செய்வது தகாது. இச்செயலில் இருந்து அவன் விலகிக் கொள்ளாவிட்டால் குற்றம் செய்யும் அப்பொய்யனின் முன்னெற்றி குடுமியை பிடித்து நாம் இழுப்போம். ஆகவே அவன் தன் உதவிக்காக தன் சபையோரை அழைக்கட்டும். நாமும் அவனை நரகத்திற்கு அனுப்ப நரகத்தின் காவலாளிகளை அழைப்போம். நபியே, நிச்சயமாக நீங்கள் அவனுக்கு வழிபடாதீர்கள். உங்களது இறைவனுக்கு சிரம்பணிந்து வணங்கி அவனை நெருங்குவீராக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.